ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைக்கி மீன் குழம்பும் மீன் வறுவலும் செஞ்சு நல்லா கம கமன்னு பக்கத்து வீட்டில் இருக்கவங்களாம் வந்துட்டு உங்கள் வீட்டில் என்ன இன்றைக்கி மீன் குழம்பா அப்படின்னு கேட்குற மாதிரி நல்லா புளி ஊற்றி நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு சுட சுட சாப்பாட்டோட பிணைஞ்சி சாப்பிட போகிறோம். மீன் குழம்புக்கு இன்றைக்கி நான் ஷீலா மீன் தான் வாங்கியிருக்கேன். கடல் மீன் வச்சு தான் இன்றைக்கி நான் மீன் குழம்பு செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எங்களோட சேலம் சைடு பார்த்திங்கன்னா இப்படி தான் நாங்கள் ஃபஸ்ட்டு கிரேவிக்கு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்குவோம். அதே மெத்தடு தான் இன்றைக்கி நான் குழம்பு வைக்க போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு சின்ன வெங்காயம் 10, ஒரு 10 பல் பூண்டு போட்டுக்கிறேன், ஒரு தக்காளி பழம் போட்டுக்கிறேன், ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வணக்கிடலாம். இந்த மாதிரி நம்ம வணக்கிட்டு அதை பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம குழம்புல ஊற்றும் போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு வந்துட்டு குழம்பு திக்னஸ் கிடைக்கும். தக்காளி பழம்லாம் நல்லா வணங்கிருச்சு. ஒரு கைப்பிடி தேங்காய் போடுறேன். போட்டு நல்லா வணக்கிட்டு, என்கிட்ட கசகசா இப்போ இல்லை, உங்ககிட்ட இருக்குன்னா கொஞ்சம் இது கூட கசகசாவும் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இது கூல் ஆனதுக்கப்புறமேட்டு இதை நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இன்றைக்கி நான் குழம்புக்கு கடாயில் 5 ஸ்பூன் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சு பாருங்கள், மீன் குழம்பு நல்லா டேஸ்ட் வரும். நார்மலாக நம்ம வெந்தயம், கடுகு, ஜீரகம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிடலாம். தாளிச்சிட்டு நம்ம வணக்கிறதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, தக்காளி இதை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் இது கூடயே சேர்த்துட்டு நல்லா வணக்கிடலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் வெங்காயம் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி தான் நான் யூஸ் பண்ணுறேன். 3 ஸ்பூன் குழம்பு பொடி, 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஆயில் தனியாக பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரு 2 நிமிஷம் போல் வணக்கிட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்க விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்துட்டு நான் நிறைய சேர்க்கலைங்க, கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். குழம்பு திக்னஸ் வர்றதுக்காக மட்டுமே தான் நான் சேர்த்துருக்கேன். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு புளி வந்துட்டு நான் தனியாக கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சை பழ சைஸ் புளி வந்துட்டு நான் கரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்துட்டு நான் குழம்பு கூட சேர்த்துக்கிறேன். நம்ம புளி எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு மீன் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். இப்போ குழம்ப மூடி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம மீனை இது கூட சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சும்மா கார்னிஷிங்காக சேர்க்குறேன். இப்போ மீன் துண்டுகளை ஒவ்வொன்றா இதில் போட்டுடுறேன். மீன் போட்டுட்டு நம்ம குழம்ப வந்துட்டு கிளறக்கூடாதுங்க.
மீன் வேகிறதுக்கு 3லேருந்து 4 நிமிஷம் கொடுத்தோம்னா போதும். குழம்பை வந்துட்டு கிளறாமல் அப்படியே ஒரு 4 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குழம்ப ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்மளோட டேஸ்டான ஷீலா மீன் குழம்பு ரெடி. இப்போ மீன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 3 ஸ்பூன் சில்லி பவுடர், தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். தலைப்பகுதி வால் பகுதியெல்லாம் நான் குழம்புல சேர்த்துட்டேன். இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரை எலுமிச்சை பழம் புளிஞ்சு விட்டுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சம் வாட்டர் போட்டு மசாலாவை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் மீன் துண்டுகளையும் இது கூட மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் போல் இதை அப்படியே வந்துட்டு நம்ம வச்சுருவோம். அப்போ மீன் வந்துட்டு மசாலாவில் நல்லா ஊறி இருக்கும். அதுக்கப்புறமேட்டு தவாவில் போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியது தான். மீன் பார்த்திங்கன்னா நான் 3/4 கிலோ மீன் வாங்கியிருக்கேன். இது நல்லா 4 பேர் தாராளமாக சாப்பிட்றதுக்கான அளவு தான் நான் கொடுத்துருக்கேன். மீன் குழம்பு பார்த்திங்கன்னா ஜென்ரலாகவே வந்துட்டு அது அடுத்த நாள் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இதை நம்ம 2 நாள் வரைக்குமே வச்சு சாப்பிட்லாம். 4 பேர் வரைக்கும் இதை சாப்பிட்லாம். நீங்களும் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ரெசிபிஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.